அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னது இது புதுசாக இருக்கு? ஏப்பா தொட்டுக்கவான்னு கேட்டுக்கிட்டு தானேப்பா தொட்டேன். நீ என்கிட்ட என்ன கேட்ட? கொஞ்சம் போல ஊறுகாய் தொட்டுக்குவான்னு கேட்டேன். நானும் உன்னை தொட்டுக்க தானே சொன்னேன். ஆமாப்பா, அதான் தொட்டுக்கிட்டேன். ப்ஷு, அம்மா, ஏப்பா இந்தாரா அறையிற? தொட்டுக்குவான்னு கேட்டுட்டு எவ்வளோ தைரியம் இருந்தால் தொட்டு நாக்கில் வைப்ப நீ. அப்போ ஊறுகாயை தொட்டு என்ன பண்ணுவாங்க? நெத்தியில் பொட்டா வச்சுக்குவாங்க. ஊறுகாயை கொடுத்துட்டு உன்னோட சரக்கை வாங்கிட்டு போ. ஏப்பா அடுத்த வாட்டி வரையில ஒரு முழு பாக்கெட்டே வாங்கி தர்றேன்பா. இப்போ என் சரக்கை கொடுத்துருப்பா. ப்ஷு, அம்மா, தொட்டுக்கிறேன்னு தானே சொன்னேன், அப்புறம் ஏன் தொட்டு நாக்கில் வச்ச? சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கானே. ஆஹா, இவனுக்கு போதை தலைக்கேறி போச்சு. ஆமாம். ஏப்பா தொட்டுக்குவான்னு கேட்டது தொட்டு நாக்கில் வைக்கதான்ப்பா. ப்ஷு, அம்மா, வாங்கின கட்டிங்க இன்னும் அடிக்கலை. ஆனால் இவன் மூணு வாட்டி அடிச்சிட்டான். ஏப்பா கட்டிங் அடிக்கிறதுக்கு முன்னாடி நீ அடிச்சுக்கிட்டே இருக்கியப்பா, வலிக்குதுப்பா. கட்டிங்க கொடுப்பா, அடித்ததுக்கப்புறம் வேணா நீ அடிப்பா. என்னது பயங்கர சைலண்ட் ஆயிட்டான். ஒருவேளை நமக்கு சரக்கு கொடுக்கலாமா வேணாமான்னு யோசிக்கிறானோ? சரக்கை தரமாட்டேன். ஆஹா, இதையா இவ்வளோ நேரம் யோசிச்சான்? ஆஹா, இந்த கடையில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்கக்கிட்ட எல்லாம் கேட்காம இவங்கிட்ட வந்து சிக்கிட்டேன் ஐயா. அதுவும் ஊறுகாய் மேட்டரில். அம்மா, ஆஹா, ஒரே ஒரு வாட்டி ஊறுகாய் தொட்டதுக்கு நினச்சி நினச்சி அறையிறான் ஐயா. அடியிலிருந்து தப்பிச்சு போகலான்னா அதுவும் முடியலையே ஐயா, சரக்கு பிடுங்கி வச்சுக்கிட்டானே. ஏப்பா ஏப்பா சும்மா சும்மா அரையிற? தொட்டுக்கவான்னு தானே கேட்ட, ஏன் தொட்டு நாக்கில் வச்ச? ஆஹா, இவன் இன்னைக்கு முழுசுமே இதை தான் சொல்லிட்டு இருப்பான் போல இருக்க ஐயா. தெரியாமல் தொட்டு நாக்கில் வச்சுட்டேன். ப்ஷு, அம்மா, பொய்யா சொல்கிற? நாக்குன்னு தெரிஞ்சுதானே அதில் நீ ஊறுகாயை வச்ச. ஆஹா, போதையிலையும் எவ்வளோ தெளிவாக போட்டு வாங்குறான்.
Later.
ஆஹா, இந்நேரம் கட்டிங்க அடிச்சிட்டு வீட்டில் இருக்க வேண்டிய நேரம், நம்ம நேரம் இவங்கிட்ட சிக்கிக்கிட்டு இருக்கமே ஐயா. என் சரக்கை கொடுப்பா. நீ தொட்டு நாக்கில் வச்சியே அந்த ஊறுகாயை கொடுத்துட்டு உன் சரக்கை வாங்கிக்கோ. ஆஹா, தொட்டு நாக்கில் வச்ச ஊறுகாயை இப்போ யாருக்கிட்ட போய் நான் வாங்கியாந்து இவனுக்கு கொடுக்கறது? ஏப்பா ஊறுகாய் சாதாரண ஒரு பிரச்சனை, அதை ஏன்பா இவ்வளோ பெருசுப்படுத்துகிற? அப்பா மறுபடியும் அரைஞ்சிட்டானே ஐயா. ஊறுகாய் என்ன உனக்கு சாதாரண பிரச்சனையா? ஆஹா, அப்புறம் என்ன உலக பிரச்சனையாயா ஊறுகாய்? ஆ? கட்டிங்க அடிச்சிட்டு ஊறுகாயை தொட்டிருக்கலாம். அடிக்கிறதுக்கு முன்னாடி ஊறுகாயை தொட்டது எவ்வளோ தப்பாக போச்சு. இப்போ இவங்கிட்ட இருந்து நம்ம கட்டிங்கை எப்படி வாங்குறது?